கேட்கவா? அகத்தீசாய நமக. சபை நாடி, சபையின் அற்புத நிலை நாடி, உயர் நாடி, உன்னத பெருநாடியை நாடி சபை வழியிலே பயணப்பட்டு வருகின்ற ராமகிருஷ்ணன் என்கின்ற சீடர். பையன் வந்து உடல்நிலை வந்து சரியில்லாமல் இருக்கான். ஆனால் எப்பவும் சபை நினப்பில் இருக்கான். சபையோட இந்த விஷயங்கள்லாம் பகிர்வு சாதனத்தில் பார்க்கான். சபைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கான் அப்படின்னு அதுக்கு அகத்திய பெருமான் அனுகிரகம் அனுமதி கொடுத்துரும். உடம்பு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அதை கேட்காரு. அப்படி சூட்சமாக கேட்காரு அகத்திய பெருமான்கிட்ட. அதுக்குண்டான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு கேட்காரு. ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெரும் மகா சூழல் நிலவும் அற்புத சபைதனில் இறை மகா சூழல்களெல்லாம் சுழல் முறையில் தவம் காணும் அற்புத சிவகூரை தலமதில் 10 அவதாரங்கள் தவம் கண்டு ஒவ்வொரு அவதாரமும் ஒவ்வொரு நிலைகளிலிருந்து மாறுபட்டு மாறுபட்டு இடம் பெயர்ந்து அமர்ந்து சுழல் முறையில் தவம் காணும் சிவகூரை தலமதில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி திதி திருவிழா சற்சங்க நிகழ்விலே ஒன்றாக வந்து அமர்ந்து கலந்து கொண்டு ஏற்றமுற எம் நாமம் கொண்ட தலமதிலிருந்து வந்து இறை மகா சபையின் ஆசானோடு இணை நிலையாய் துணை நிலையாய் ஏற்றம் கொண்ட சித்த மருத்துவ நிலையாக தன் கரமதில் கொண்ட சேவைதனை சிவ சபையோடு இணைந்து அமர்ந்து அதனை செழிப்புற செய்து வருகின்ற ஆசிகளையும் பெற்று அருள் திருமகா சபையில் முதல்லன் சீடனாய் வளர்ந்து வாழ்ந்து வரும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி. உயர்நிலை ஞானம், உன்னத நிலை ஞானம், அறிவுசார் நிலை கொண்ட ஞானம், அந்நிலைகளை சபையிலிருந்து படிப்படியாக கற்றுக்கொண்டு சபையோடு நற்சீடனாய் வலம் வருகின்ற அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி.
இறை சபையினுடைய ஆசானிடமும் அகத்தியனிடமும் இறை பிரபஞ்சத்தினிடமும் இறை பிரபஞ்ச மகாசபை நல்லாற்றல்களிடமும் உம்முடைய மகவினுடைய நிலையும் இறை சபை நாடி வருகின்ற அத்தகைய நிலைக்குரிய அற்புத அனுமதியும் வினவி நிற்கும் சீடனே அகத்தியன் யாம் அதற்குரிய நல் ஆற்றலையும் அனுமதியையும் அனுக்கிரகத்தையும் வழங்குகின்றோம் யாம். உயர் சபையை, உன்னத இறை சபையை இச்சபை ஒன்றே பிரபஞ்சத்தில் என்று தஞ்சம் புகுந்தவன் கேட்கின்ற அத்துணை வரங்களையும் வாரி வழங்குவதற்கு அகத்தியன் உள்ளிட்ட 18 சித்தர்கள் கரங்களில் வைத்து அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம். சிவத்திடம் கேட்டு பெறுவோம், ஏற்றுப் பெறுவோம், தவம் ஈற்றிப் பெறுவோம். தவம் ஈட்டி பெறா நிலை பிரபஞ்ச மகாசபையில் ஒரு நொடி அளவு கூட இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இறையை இறையோடு அமர்ந்து தவம் கண்டு அத்தவத்திற்குள்ளிருந்து சிவத்தை வேண்டி நிற்கும் சபை சித்தர்கள் இச்சபையில் என்று அகத்தியன் உரை. அவ்வாறு அருள் திரு சபையை நாடி வருவதற்கு நல் உடல் ரீதியான ஆற்றலையும் தன்மன ரீதியான ஆற்றலையும் இறை திருமகா சாம்பலின் மூலமாக அற்புதமாய் யாம் அகத்தியன் வழங்கி சிவமகா வாலைச்சித்தன் கரந்தொட்டு கொடுக்கின்ற அற்புதமான திருநீற்றினை அவனை பருகச் செய்து தன் நெற்றியில் இடச் செய்து ஆற்றலாய் சபை நாடி வருவதற்கு எவ்வேளையும் அனுமதியை அகத்தியன் நல்கி நல்லாசி நல்கி ஆற்றலாய் உமது முயற்சியும் இகலோகத்தில் உமக்கிருக்கும் இடர் இன்னல் என்று நீர் நினைக்கின்ற இடர் இன்னல்களையும் அகத்தியன் யாம் அறவே வேறறுத்து அற்புதமான ஆசிதனை வழங்கி அகமகிழ்வோடு சிவமகா வாலைச்சித்தன் கரங்களின் மூலமாக வழங்கி அமர்கின்றோம் யாம். அகத்தியன்.